கருப்பு கவனி அரிசியோட மருத்துவ குணம் ஏரா ஏராளம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல கருப்பு கவனி கஞ்சி, இது வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி துவையல். அஹ் நம்ம இது வந்து பாத்தீங்கன்னா இதனோட பூர்வீகம் என்ன தெரியுமா? தஞ்சாவூர், தமிழ்நாடுங்க. ஆனா தடை செய்யப்பட்ட அரிசின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்கு. சீனா, இந்தோனேசியா, இங்கிலாந்துல எல்லாம் அரசர்கள் மட்டும்தான் அந்த காலத்துல சாப்பிடணும். ஆனா இப்ப தமிழ்நாட்டுல எங்க வேணா நம்ம யார் வேணா சாப்பிடலாம். ஆனா உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இது நம்மளுடைய பூர்வீக அரிசி. யாருமே இதை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. அப்படி என்ன இது மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? இது வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்க இந்த கருப்பு கவுனி கஞ்சியை எடுத்துக்கிறணும். பாத்தீங்கன்னா புற்றுநோய் இருக்கு இல்லையா, புற்றுநோயை கூட எதிர்க்கக்கூடிய பண்பு இதுட்ட இருக்கு. இது அதிகமாக வார வாரம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா புற்றுநோய் கூட வராது. சர்க்கரை நோயாளிகளுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு அரு மருந்துங்க. இது இதுல இல்லாத ஒரு குணதிசயமே கிடையாது. இருதய நோய் சம்பந்தமான எந்த ஒரு நோய்களும், இருதயம் சம்பந்தமான நோய்கள் வராது, இதயம் சம்பந்தமான நோய்கள் வராது. செரிமானம் பாத்தீங்கன்னா செரிமான கோளாறுகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இதை எடுத்துக்கலாம். உடல் அங்கங்க கட்டி வரும் தெரியுங்களா, இன்ஃபிளமேஷன் சொல்லுவாங்க. அப்படி உடல் செல்கள் அங்கங்க கட்டி வருது இல்லையா, அந்த கட்டிகளோட வீக்கம், அதை வந்து இது பாத்தீங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசி குறைச்சிருதுங்க. இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கு. ஏன்னா இது வந்து கருப்பா இருந்தாலே இதுல எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் வராது, ஆஸ்துமா சம்பந்தமான நோய்கள் வராது, கண்ணுல ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளை இது குறைக்குது. உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களை இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிட்டே வந்தா குறைக்குது. அதிகமான ஊட்டச்சத்து இருக்குங்க. அப்படிப்பட்ட அரிசியை தினந்தோறும் எடுத்துக்கொள்ளுங்கள்.